Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6/8/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருக்குது. ஸ்ரீசக்தியில் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அதில் 3 டிஜிட்டுக்கு நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தா அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுலேருந்து பெண்டிங் நம்பர் இன்றைக்கி என்னமா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பருக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பருக்கும் என்ன மாதிரியான மாடலேஷனில் அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அது போக நமக்கு ஓல்டு ரிசல்ட்டில் என்ன நம்பர் அடிக்காங்க, அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் draw number, trial number, old result, pending number எல்லாத்தையுமே சேர்த்து பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சில நம்பர்கள் அது உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆகும். எனக்கு சி போர்டில் ஒரு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி பி போர்டில் ஒரு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. அது என்னங்கிறது நம்ம பார்த்தலாம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 905 அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்தாங்க. 905 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு வந்திருந்தது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 506. அதே மாதிரி வந்து இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 427. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு 255. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வந்தது. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நமக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி இந்த கணக்கில் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னுடைய கணக்கு. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கன்னா, ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 905ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 0 506 அப்படிங்கிற நம்பர், அதே மாதிரி 427ங்கிற நம்பர் இருக்குது. அப்போ நம்ம இதை வச்சு பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு டவுட்டே வேண்டாம், கன்ஃபார்மாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரிசல்ட் என்னெல்லாம் ஆடினாங்கன்னா 457, 528, 319, 255 இதுதான் நமக்கு ஆடி இருக்காங்க. இப்போ இந்த நம்பரை வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் சூப்பராக வரக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தாலும் அதே மாதிரி ஓவரால் பெண்டிங் நம்பர் பேஸ்டாக தான் நமக்கு நிறைய டைம் ஆடுவாங்க. ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் நமக்கு அக்ஷயாவே பார்த்துருக்கோம். அக்ஷயாவிலே வந்து நமக்கு வந்து 9 9 3 ஆடுனாங்க. இதுவும் நமக்கு 15 நாளாக இருந்தது, இது 25 நாளாக இருந்தது, இது ஒரு 13 நாளாக இருந்துச்சு. சூப்பராக நமக்கு 3 நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடினாங்க. அதே மாதிரி ஸ்ரீசக்தியும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறையா நம்பர் பெண்டிங் நம்பர் இருக்குது. பார்க்கலாம் பெண்டிங் நம்பர்லேருந்து எது எது எடுக்க போகிறாங்க, எது எது கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி இன்றைக்கி வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி A board, B board, C board, அதாவது நீங்கள் ஏதோ ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி பெண்டிங் சார்ட்டில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு ஏ போர்டில் பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 14 நாளாக இருக்குது, பி போர்டில் 3 நாளாக இருக்குது, சி போர்டில் 6 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 1, சி போர்டில் 3. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 0, சி போர்டில் 2. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4. அதே மாதிரி 4 நம்பரை அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்டில் 15 நாளாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸு கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சு, பட் இருந்தால் எனக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப அதிகமாக டாமினேட் ஆகுது, 4ஆம் நம்பர் அதிகமாக டாமினேட் ஆகுது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்கணும், 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 30 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 7 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக இருக்குது. அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 5, சி போர்டில் உங்களுக்கு 12 நாளாக இருக்குது. 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர், 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8 நம்பர் ஏ போர்டில் வந்து 9 நாளாக இருக்குது, பி போர்டில் 21 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1. அதே மாதிரி உங்களுக்கு 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 0, பி போர்டில் 31, சி போர்டில் உங்களுக்கு 0 தான். அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 11, சி போர்டில் உங்களுக்கு இன்றைக்கி 0 இன்றைக்கி வந்துருந்துச்சு. அதே மாதிரி பி போர்டில் 0, சி போர்டில் 11 நாளாக இருக்குது. இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர். இதில் வந்து நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 31 அப்படிங்கிற இந்த 9 நம்பர் பி போர்டில், சரிங்களா? 31 நாளாக வந்து பி போர்டில் 9 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே பி போர்டில் நமக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. கவனமாக பாருங்கள் தெரியும். 21 31 ரொம்பவுமே அதிகம். 10 10 நாள் கேப்பில் நமக்கு பெண்டிங் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் இருக்குது. அதே சேம் நம்பர் 6ஆம் நம்பர். இது என்ன கணக்குன்னு தெரியல பாருங்கள். இப்போ 3 நம்பர் இருக்கிறது அதிகமாக டாமினேட் ஆகக்கூடிய நம்பர் வந்து 31, 21, 30 இது அதிகபட்சமாக நம்பராக இருக்குது. சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் அதில் எந்த நம்பர் கொஞ்சம் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எனக்கு 0வும் 5ஆம் நம்பர் மேலேயும் எனக்கு டவுட்டே கிடையாது, வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம என்ன என்னுடைய கணக்கெலாம் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கணக்கிலே வரல. பட் இருந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்களுக்கு எதுவும் 5ஆம் நம்பர் வந்தால் எடுங்க. எனக்கு 5ஆம் நம்பரே இல்லை. திரும்ப திரும்ப நம்ம வந்து என்ன தான் நீங்கள் 5ஆம் நம்பர் வந்து 955ன்னு வந்தாலும், அதே மாதிரி 0 6 வந்தாலும், அதே மாதிரி 255ன்னு வந்தாலும் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. பட் உங்களுக்கு எதுவும் 5ஆம் நம்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. என்னுடைய கணக்கில் எனக்கு திரும்ப திரும்ப வரும் அப்படின்னு ஒரு சாத்தியக்கூறுகள் இல்லை. சரிங்களா? இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. சரிங்களா? ஆனால் எனக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத பார்த்துலாம். ஏன்னா நம்ம இங்கே கொடுத்து நம்ம மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, நம்ம இங்கே கொடுத்து ஒரே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 309 இல்லை 109. அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு 200 302, அதே சேம் நம்பர் வந்து 904, 947, 940, அதே சேம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம ரெண்டு பக்கம் மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. ஆல் போர்டும் இன்றைக்கி அதே தான் சேம் நம்பருக்கு மாறி வரும். இன்றைக்கி 5ஆம் நம்பர் வந்து ஆல் போர்டில் வரும் நான் சொல்லி தான் வந்தேன். 5ஆம் நம்பர் வரல. திரும்ப நம்ம ஆல் போர்டு போடும்போது நமக்கு 5ஆம் நம்பர் பெனிஃபிட்டாக கிடைக்கவே இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம். பார்க்கலாம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்போ 5-15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா இன்றைக்கி 6க்கு 5 வருமா அப்படிங்கிறது டவுட்டு. அது போக ப்ளஸ் நம்ம கணக்கு கொஞ்சம் 5ஆம் நம்பருக்கு வரக்கான ஒரு முகாந்திரம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இருந்த எடுத்துக்கங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதில் கிடைக்கிதுன்னா 255ன்னு இதில் 2 5ஆம் நம்பர் காமிக்குது. ஓல்டு ரிசல்ட்டு பேஸ் பண்ணி ஆடுவாங்களா அப்படின்னா ஒன்று உங்களுக்கு ஒரு வேளை வந்து நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் அப்படி 5ஆம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் என்னுடைய கணக்கில் காமிக்கிறதா ஓப்பனாக சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் 905 இதில் ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது, 605 இதில் ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது, 506 இதில் ஒரு 5ஆம் நம்பர் இருக்குது. அது போக 02 கிடக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் வருமா அப்படின்னா எனக்கு வரல. என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வேறு நம்பர் தான் காமிக்குது, 6ஆம் நம்பர் காமிக்குது, 1ஆம் நம்பர் காமிக்குது. எனக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்குள்ளே ஏதாவது நம்பர் வந்து எடுத்துங்க. எனக்கு இப்போ பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுதே தவிர மற்றபடி எனக்கு 0 5 இந்த ரெண்டு நம்பர் மேலேயும் எனக்கு எந்த விதமான டவுட் இல்லை. அப்படி வரல, நம்ம ஏதாவது ஒரு நம்பர் வந்து திரும்ப திரும்ப காமிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது காமிக்குன்னு பார்த்தா இதில் இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சக்கூடிய நம்பர் சி போர்டு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் காமிக்கிறதே தவிர மற்றபடி எதுவுமே காமிக்கல. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 324, 176, அதே மாதிரி 316, 876, அதே மாதிரி உங்களுக்கு 796, 679, 320, 832, 142, அதே மாதிரி 964, 394, 791, 170, 197. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதில் எனக்கு பேசிக்காக கிடச்ச நம்பர் என்னங்கிறது ஒரு ஓரளவுக்கு ஃபுல் டச்சிலே நான் கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் என்னங்கிறத நம்ம கொடுத்துட்றோம். அது கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அந்தளவுக்கு தெளிவாக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 32, 24, 17, 76, 31, 16, 86, 79, 67, 76, 38, 32, 14, 42, 96, 64, 39, 94, 79, 19. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே கொடுத்தது தான், இங்கே கொடுத்த நம்பரே தான் நம்மளும் இங்கே கொடுக்க போகிறோம். ஒரு சில நம்பர்கள் 3ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரெண்டு நம்பரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்ட்லேயே 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அப்படி தான் எனக்கு காமிக்குது. ஏன்னா அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு என்ன கணக்குனா 0க்கு 2, 5க்கு 3. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு 4, அப்போ என்ன வருது நமக்கு 6க்கு 4. அப்போ ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் இது. சரிங்களா? நீங்கள் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். 324ன்னு கொடுத்துருக்கோம். அப்படி இல்லைன்னா 124ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் நம்ம கொடுத்துருக்கோம். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்ம கொடுத்துருக்கோம் ஒரு அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். பட் உங்களுக்கு வருது எல்லாத்தையும் போட்டு உங்களுக்கு குழப்பாமல் எனக்கு ஃபேவரபுளாக என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் வருது. இதுதான் இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகவே போகாது. அந்த அளவுக்கு தெளிவாக கொடுப்போம், தெளிவாக கொண்டு வருவோம். அதனால தான் நம்ம சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல் போர்டு நீங்கள் என்ன கொடுக்குறீங்க, ஆல் போர்டு அதே சேம் நம்பர் தான், கொஞ்சம் மாற்றம்லாம் இல்லை கிடையாது. அதே நம்பரை தான் நம்ம கொடுக்குறோம். 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 4 நம்பர், 1ஆம் நம்பர். இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப நேற்று கொடுக்கப்பட்டது நீ கொடுக்கப்பட்டது நமக்கு ஒரே மாதிரி தான் கிடச்சிருக்கு. அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறத என்னுடைய கணக்கு. இதில் நம்ம என்ன இருக்குன்னா சி போர்டு வந்து நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, 4 நம்பர் கொடுத்துருக்காமா. பி போர்டு எனக்கு 2ஆம் நம்பர் மேலே டவுட். ஏ போர்டில் வந்து நமக்கு 1ஆம் நம்பராக இருக்கணும் அல்லது 3ஆம் நம்பராக இருக்கணும். அவ்வளோதான் எனக்கு டவுட். இதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.